ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இந்திய சுதந்திர போராட்டத்தோட பலி பீடமா அந்தமான் தீவுகள் இருந்ததை பத்தி தான் நாம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல பஞ்சாப்ல ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக போராடின அகமது கான் கரலும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டதுதான் இன்னைக்கு நம்மளோட வீடியோல இருக்குது. சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்டு சில பேரை துப்பாக்கியால சுட்டு கொன்னு இருக்கிறாங்க. மீதமுள்ள பல பேரை கொன்னுட்டு சில பேரை காலாபாணி அப்படிங்கிற இடத்துக்கு அனுப்பி வச்சாங்க. காலாபாணி அப்படிங்கிறது பொதுவா இந்திய துணைக்கண்டத்துல தொலை தூரத்துல இருக்கிற இடங்களை குறிப்பிடுறதுக்காக பயன்படுத்துற சொல்லுதான். நாட்டை விட்டு கடல் கடந்து போற எல்லாரும் புனித கங்கை கிட்ட இருந்து விலகி செல்றதுனால தங்களோட சாதியை விட்டும் சமுதாயத்தை விட்டும் விலகிறதா இந்தியால ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அரசியல் மார்க்கமா பார்க்கணும்னா காலாபாணி அப்படிங்கிறது இந்திய பெருங்கடல்ல இருக்கிற தீவுகளை தான் குறிக்குது. பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் கைதிகளை நாடு கடத்தி அந்த தீவுகளுக்கு தான் கொண்டுட்டு போனாங்க. கொல்கத்தாக்கு தெற்கு பக்கத்துல எழுநூத்தி எண்பது மைல் தொலைவுல இருக்கிற சுமார் ஆயிரம் சின்னதும் பெருசுமான தீவுகளோட கூட்டத்தை தான் அந்தமான் நிக்கோபார் அப்படின்னு சொல்றாங்க. இதோட தலைநகரம் போர்ட் பிளேர். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது வருஷம் ஆங்கிலேயர்கள் தங்களோட கொடியை இந்த தீவுகள்ல பறக்க விட்டுட்டு கூடவே ஒரு கைதிகளோட குடியேற்றத்தையும் காலனியையும் உருவாக்கணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் டைம் முயற்சி பண்றாங்க. ஆனா அது தோல்வி அடைஞ்சிருச்சு. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாவது வருஷம் கலவரம் வெடிச்சப்போ தோட்டாக்களும் பீரங்கிகளும் புரட்சியாளர்களோட உயிர்களை பறிச்சதுக்கு அப்புறம் ஆயுள் தண்டனையும் வழங்கப்பட்டது. ஆனா ஆங்கிலேயருக்கு எதிராக கிளர்ச்சி செஞ்சவங்க மறுபடியும் கிளர்ச்சி செய்யலாம், இல்லைன்னா எதிர்ப்பு தெரிவிக்க முடியாத வகையில தொலை தூரத்துல கைதிகளோட குடியிருப்பு ஒண்ணுல தங்க வைக்கலாம் அப்படிங்கறதுக்காக ஆங்கிலேயர்கள் செலக்ட் பண்ணதுதான் அந்தமான் தீவுகள். இந்த தீவுகள்ல சேறுதான் நிறைஞ்சிருந்துச்சு. கொசுக்கள், ஆபத்தான பாம்புகள், தேள்கள், அட்டைகள், வகை வகையான விஷப்பூச்சிகள் அப்படின்னு நிறைய பூச்சிகள் மட்டும்தான் அதிகமா இருந்தது. இராணுவ மருத்துவரும் சிறை கண்காணிப்பாளருமான J P Walker, jailer David Perry அவங்களோட மேற்பார்வையில தான் கிளர்ச்சியாளர்களோட ஃபர்ஸ்ட் குழு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டாவது வருஷம் மார்ச் பத்தாம் தேதி ஒரு சின்ன போர்க்கப்பல்ல அந்த தீவுக்கு போயிருக்கு. அதே கப்பல்ல தான் கரல் அப்புறம் அவரோட ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் எழுநூத்தி முப்பத்தி மூணு கைதிகள் கராச்சியில இருந்து கொண்டு வரப்பட்டு அந்த தீவுக்கு கூட்டிட்டு போறாங்க. காலாபாணி அப்படிங்கிறது கதவுகளோ சுவரோ இல்லாத ஒரு சிறைச்சாலை. நாலு பக்கமும் சுவர் அப்படின்னா அது கடல் மட்டும்தான். மலாகத்தை பத்தி சொல்லணும்னா கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் கடல் மட்டும்தான் பொங்கிக்கிட்டு இருந்துச்சு. சிறையில இருந்தாலும் கைதிகள் அங்கே சுதந்திரமா இருந்தாங்க. ஆனா தப்பிக்கிற எல்லா வழிகளுமே மூடப்பட்டு இருந்துச்சு. அங்க இருக்கிற காத்து கூட விஷமா மாறி இருந்துச்சு. முதல் கைதிகள் குழு அங்க போனப்போ அவங்கள வரவேற்க உயிரற்ற வெறும் நிலம் மட்டும்தான் இங்க இருந்திருக்குது.
அடர்ந்த உயரமான மரங்கள் கொண்ட காடுகள் சூரியனோட கதிர்கள் பூமியை தொட முடியாதபடி செஞ்சிட்டு இருந்துச்சு. திறந்த நீலவானம், விரோதமான நச்சு காலநிலை, கடுமையான தண்ணீர் தட்டுப்பாடு, விரோதமான மனநிலை கொண்ட பழங்குடியினர் மட்டும்தான் அங்க இருந்தாங்க. ஆங்கிலேயர்கள், அவர்களோட அலுவலக பணியாளர்கள், அப்புறம் ஊழியர்கள் இவங்களுக்கான கூடாரங்களை அமைச்சுக்கிட்டாங்க. ஆனா கைதிகளுக்குன்னு குடிசைகளும் தொழுவங்களும் நீண்ட காலத்துக்கு அப்புறம் தான் இங்க கட்டப்பட்டுச்சு. அங்க வாழ்றதுக்கு தரையோ இல்ல அடிப்படை தேவைகளுக்கான பொருட்களோ எதுவுமே கிடையாது. மழை காலத்துல குடிசைகளுக்கு உள்ளேயும் வெளியேயும் ஒரே நிலைமைதான். நாள் முழுவதும் கடுமையான சிறைவாசம், அயராத உழைப்பு, அட்டூழியங்களுக்கும் வன்முறைகளுக்கும் ஆளாகி ரொம்பவே கம்மியான சாப்பாட்டுல திருப்தி அடைஞ்சு தொடர்ந்து மரணம் வரைக்கும் வாழ்றதுதான் அங்கிருந்த கைதிகளோட தலைவிதி. அதனாலதான் ஒவ்வொரு கைதியும் மரணத்துக்காக பிரார்த்தனை செய்ய ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுறதுக்கு மரணம் மட்டும்தான் அவங்களுக்கு ஒரே வழியா இருந்துச்சு. மத தலைவரும் காலிஃபின் நண்பருமான கைராபதி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல சுதந்திர போராட்டத்துல முக்கிய பங்கு வகிச்சாரு. அவர் ஜாமா மசூதியில இருந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஆணையும் அளிச்சாரு. கொலை அப்புறம் எழுச்சிக்கு தூண்டிய குற்றச்சாட்டின் பேர்ல கைராபதிக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பது மார்ச் நாலாம் தேதி காலாபாணில ஆயுள் தண்டனையும் சொத்து பறிமுதல் தண்டனையும் விதிக்கிறாங்க. கைராபதி தன்னோட அசுரதல் ஹிந்தியா அப்படிங்கிற புத்தகத்துல தன்னோட சிறைவாசத்தோட நிலைமையை பத்தி எழுதியிருக்கிறாரு. அதை பத்தி நாம இப்போ பார்க்கலாம். காலாபாணியில இருந்த ஒவ்வொரு கொட்டகைக்கும் கூரை இருந்துச்சு. ஆனா அதுல துக்கங்களும் நோய்களும் மட்டும்தான் நிறைஞ்சிருந்துச்சு. அங்கிருந்த காற்று கூட துர்நாற்றமாவும் நோய்களோட புதையலாவும் இருந்துச்சு. நோய்கள் முடிவில்லாத அரிப்பு, தோல் தொடர்ந்து உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். தோல் நோய்கள் ரொம்பவே சாதாரணமா எல்லாருக்குமே இருந்துச்சு. நோயை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை பேணவும் காயங்களை குணப்படுத்தவும் அங்கிருந்த கைதிங்களுக்கு வழியே இல்லை. உலகத்தோட எந்த பிரச்சனையும் இங்கிருந்தவங்களோட வேதனையான பிரச்சனைகளுக்கு ஈடாகாதுன்னு சொல்லப்படுது. ஒருத்தர் இறந்து போயிட்டாரு அப்படின்னா பிணத்தை சுமக்கிற நபர் அதோட காலை பிடிச்சு இழுத்து குளிக்க வைக்காம ஆடைகளை மட்டும் கழட்டிட்டு மணல் குவியல்ல அப்படியே புதைப்பாங்களாம். கல்லறை கூட அங்க தோண்டப்படுறது கிடையாது. அடர்ந்த காட்டுல சங்கிலியால பிணைக்கப்பட்ட கைதிகளான கைராபதியும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் மக்கள் வசிக்காத தீவோட காடுகளை சுத்தம் செய்யற கடினமான வேலைகளை தான் செஞ்சிட்டு இருந்தாங்க. நைட்டு நேரத்துல மக்கள் நடமாட்டம் இல்லாத அந்த பகுதிகளில் கூட கைதிகளை சங்கிலியால தான் கட்டி வச்சிருந்தாங்க. மற்ற கைதிகள் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் சங்கிலியால இழுக்கப்படுறத நான் என் கண்களால பாக்குறேன் அப்படின்னு கைராபதி சொல்றாரு. ஒரு கடுமையான அப்புறம் இரக்கமற்ற நபர் துன்பத்துல ரொம்பவே வலியை உண்டாக்குறாரு. பசி தாகத்துல கூட அவங்க இறக்கப்படுறதே கிடையாது. உடல் முழுவதும் காயங்களோட காலையும் மாலையும் அந்த பொழுதே கழிஞ்சிருது. ஆன்மாவை கரைக்கும் வலியோடையும் வேதனையோடையும் காயங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இந்த காயங்கள் என்னை மரணத்துக்கு பக்கத்துல கொண்டு செல்லும் காலம் வெகு தொலைவுல இல்ல அப்படின்னு கைராபதி சொல்றாரு. கைராபதி அந்தமான்லயே தன்னோட இறுதி மூச்சையும் விடுறாரு. அங்கேயே அவர் அடக்கம் செய்யப்படுறாரு.
ஹரியானா மாநிலம் தானேசர் பகுதியை சேர்ந்தவர் தான் ஜாஃபர் தானேசரி. ஃபர்ஸ்ட் மரண தண்டனையும் அதுக்கப்புறம் காலாபாணி தண்டனையும் அவருக்கு விதிக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறாவது வருஷம் ஜனவரி பதினொன்னாம் தேதி அந்தமான் தீவுகளோட கடற்கரையை அடைந்த காட்சியை காலாபாணி அல்மரூஃப் தவாரிக் அஜாய் அப்படிங்கிற புத்தகத்துல சொல்றாரு. தூரத்துல கடலோட கரையில இருந்த கருங்கற்கள் தண்ணியில எருமை கூட்டங்கள் நீந்துறது மாதிரி இருந்துச்சாம். அவர் போனப்போ அந்த பகுதி ஓரளவுக்கு தெளிவாவே இருந்துருச்சு. காடுகளை சுத்தம் செஞ்சதோட கூடவே கைதிகள் புதிய மரங்களையும் நட்டு வச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஆங்கிலேய ஆட்சி பெண் கைதிகளையும் அங்க அனுப்ப தொடங்கியிருக்கு. ஆரம்ப காலத்துல பிரிட்டிஷ் கவர்மெண்ட் திருமணத்தையும் குழந்தைகள் பிறக்கிறதையும் கைதிகளை சீர்திருத்துறதுக்கான வழிமுறையா கருதுனாங்க அப்படின்னு ஹபீப் மன்சர் அப்புறம் அஷ்பாக் அலி இவங்களோட ஆராய்ச்சி சொல்லுது. சென்னை, வங்காளம், மும்பை, வடமேற்கு மாநிலம், அவத் அப்புறம் பஞ்சாப் போன்ற பகுதிகளில் இருந்த இந்தியாவோட சிறைகள்ல தண்டனைகளை அனுபவிச்ச பெண்கள் அந்தமானுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா பெண் கைதிகளை அந்தமானுக்கு அனுப்பும் நடவடிக்கை சில வருஷங்கள் மட்டும்தான் நீடிச்சிச்சு. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழாவது வருஷத்துல ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு சுய ஆதரவு கைதிகள்ல முன்னூத்தி அறுபத்தி மூணு பெண்கள் இருந்தாங்க. நோயும் அதனால ஏற்படுற இறப்பு விகிதங்களும் பெண்கள் கிட்ட அதிகமா இருந்துச்சு. தானேசரிய கல்யாணம் பண்ணிக்கிட்ட காஷ்மீரி பெண்கள் திருமணமாகாத தாய்களாகி குழந்தை கொன்ன குத்தங்களுக்காக தண்டிக்கப்படுறாங்க. பதினேழு வருஷங்களும் பத்து மாதங்களுக்கு அப்புறமும் அந்தமான்ல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணாவது வருஷம் நவம்பர் ஒன்பதாம் தேதி தானேசரி இந்தியாவுக்கு கிளம்புறாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ரெண்டுல ஃபோர்ட் பிளேயருக்கு பயணம் செஞ்ச இந்தியாவோட வைஸ்ராய் லார்ட் மேயா ஒரு கைதியால கொல்லப்பட்டப்போ அவர் அங்கதான் இருந்திருக்காரு. தானாபூர் கண்டோன்மெண்ட் கழகத்தின் கைதியான நாராயணன் அங்கிருந்து தப்பிக்க முயற்சி செஞ்ச முதல் மனிதர். அவர் பிடிபட்டதுக்கு அப்புறம் டாக்டர் வாக்கர் முன்னாடி கொண்டு வரப்பட்டு அவர் தூக்கிலிடப்படுறாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி எட்டாவது வருஷம் மார்ச் மாசம் இருநூத்தி முப்பத்தி எட்டு கைதிகள் அங்கிருந்து தப்பி செல்ல முயற்சி செஞ்சதா தாரிகி அந்தமான் ஜெயில எழுதப்பட்டிருக்கு. ஏப்ரல் மாசத்துக்குள்ள அவங்க எல்லாரையுமே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒருத்தர் தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. எண்பத்தி ஏழு பேரை தூக்குல போட்டிருக்கிறாங்க. தூக்கு தண்டனை பத்தின செய்தி கல்கத்தாவில இருந்த பேரவை தலைவர் ஜே பி கிராண்டுக்கு ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு. தூக்கிலிடப்பட்டதுக்கான காரணங்களை என்னால ஏத்துக்க முடியல அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனாலும் வாக்கர் அரசு வழக்குல இருந்து தப்பிச்சிட்டாரு. கிராண்டின் உத்தரவின் பேர்ல கைதிகள் இனி ஒருபோதும் தப்பிக்க முடியாதபடியும் பொதுமக்களை தூண்டிவிட முடியாதபடியும் ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுச்சு. இவ்வளவு மோசமான கொடூரமான ஜெயில இருந்து ரெண்டு பேர் தப்பிச்சதை பத்தியும் அதுக்கப்புறம் அவங்களோட நிலைமை எப்படி இருந்துச்சு, இந்த ஜெயில் மறுபடியும் எந்த மாதிரியான சூழ்நிலைகளை கொண்டதா இருந்துச்சு அப்படிங்கிறத பத்தியும் நாம அடுத்த வீடியோல கண்டினியூஸா பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.